மாதவிடாய் சரியான நேரத்தில் வராமல் இருக்குது, எனக்கு தொடர்ந்து இந்த மாதவிடாய் வரலை அப்படின்னா ரொம்பவே வந்து டயர்டாக இருக்குது, உடல் வந்து அதிகமான அளவுக்கு சோர்வு வந்து தெரியுது, என்னால் எந்த வேலைகளுமே வந்து செய்ய முடியல, இந்த மாதிரியான ஒரு விஷயம் அடிக்கடி நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ மாதவிடாயை வந்து உடனடியாக வரவழைக்கக்கூடிய ஒரு கஷாயம் அது எப்படி செய்யுதுன்னா, ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ யாருக்கெல்லாம் பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கும்? ரொம்ப காமனாக PCODனால பாதிக்கப்பட்டவங்க, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, கர்ப்பப்பையில் வந்து கட்டிகளோ இல்லை சினைப்பையில் வந்து கட்டிகள் இருந்தது அப்படின்னா, அதே மாதிரி ஏதாவது ஒரு புதிய இடத்துக்கு நான் வந்து போயிருக்கேன், ஸோ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வந்து போயிருக்கேன், இல்லை வேறு ஒரு கண்ட்ரிக்கு போயிருக்கேன், அங்கே இருக்கக்கூடிய அந்த சீதோஷ்ண நிலை வந்து என் உடலுக்கு எப்படி வந்து அடாப்ட் ஆகுதுன்னு தெரியல, ஸோ இந்த டைமில் எனக்கு பீரியட்ஸும் வந்து சரியாக வரல, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து போயிருப்பாங்க, அந்த டைமில் வந்து இந்த ஃபுட் வந்து ப்ராப்பராக வந்து இருக்காது. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ருப்பாங்க. ஒரு ஹாஸ்டலுக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த உணவோட தன்மையும் வந்து பிடிக்காது. சில சமயங்களில் ஒரு ஜங்க் ஃபுட்டெல்லாம் நிறைய சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் கூட வந்து வேறு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கூட வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகலாம். ஒரு சிலர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தேன் doctor, ஸோ இந்த மாதம் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வரல, ஸோ அது வந்து ஒரு 2-3 நாள் வந்து ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி மட்டும் இருக்குது, ஆனால் வந்து முழுமையாக வந்து பீரியட்ஸ் ஆகலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு காய்ச்சலோ இல்லை ஏதாவது வந்து ஒரு அறுவை சிகிச்சையோ இதை தொடர்ந்து வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எந்த காரணத்தினால நமக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருந்து வராமல் இருந்தாலும் கூட இந்த ஒரு கஷாயம் வந்து நம்ம குடிக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ்ட் ஆகி மாதவிடாய் உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பட் கூடவே யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, சூரிய நமஸ்கார பயிற்சி, பத்தகோணாசனம், இந்த பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, இரவில் சீக்கிரமாக தூங்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து உருவாக்கிக்கிறது, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கூடவே வந்து இந்த ஓமம் பெருங்காயம் சேர்ந்து இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மாதவிடாய் உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இதை ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துட்டு அதற்கான சிகிச்சை முறைகளையும் சேர்த்து பண்ணும் பொழுது அந்த மாதவிடாயை வந்து நம்ம ப்ராப்பராக ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஓமம் பெருங்காயம் சேர்ந்த கஷாயம் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். மாதவிடாய் உடனடியாக வர இந்த கஷாயத்தை வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஓமம், கட்டி பெருங்காயம், அதாவது 4 டம்ளர் தண்ணியை நம்ம விட்டுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிட்டத்தட்ட 5 கிராம் அளவுக்கு ஓமம் வந்து சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வந்து சுண்ட வச்சு 4லேருந்து 1 டம்ளராக வந்து குறையிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு காலையிலையும் சாயங்காலத்துலையும் வெறும் வயிற்றுல வந்து நம்ம சாப்பிடணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு உடனடியாக பீரியட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்க இது கூட கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். கஷாயம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ரெகுலராக காலை இரவு 2 வேளையும் ஒரு 6 மணி போல் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 இல்லை 5 நாட்களில் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விட உடனடியாக வர இந்த ஓமம் பெருங்காயம் சேர்ந்த கஷாயம் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. எளிமையான உடற்பயிற்சிகள் இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த தடைப்பட்ட மாதவிடாய் உடனடியாக வந்து வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.